வணக்கம். உடல் எடை குறைப்பவரோட கவனத்திற்கு அப்படின்னாக்கா நம்ம என்ன விஷயத்துல உஷாரா இருக்கணும், என்னென்னலாம் பண்ணக்கூடாது, என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்க. அப்போதான் நம்ம என்ன சொல்கிறோன்றதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்கமிங் டேஸில் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ண போகிறோம். எக்ஸசைஸ் பற்றி நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். என்னோட சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இருக்க ட்ரெண்டிங்கில்
நம்ம சுச்சுவேஷனை சேட்டலைட்ல பாத்துட்டு பாத்துக்கிட்டு போடுறானுங்களா, எப்படி கரெக்டா போடுறானுங்க தெரியலையே.
weight loss னா உடல் எடை குறைப்பு அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா இப்போ இருக்க ஜென்ரேஷனில் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இது நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நிறைய விஷயம் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, வெயிட் இன்க்ரீஸ் பண்ணுறது இல்லை டிக்ரீஸ் பண்ணுறது இது பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் அந்த சேம் டைமில் நம்ம வந்து வெயிட்டு ஒரு ஷார்ட் டைமில் நம்ம இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அப்படி ஆயிருக்காது. ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பாடியில் தேவையானதை மட்டும் எடுத்துக்கிட்டு தேவையில்லாத நம்ம பாடிக்குள்ளேயே ஸ்டோர் ஆகி தான் நம்ம வெயிட் இன்க்ரீஸ் ஆகுது. இதை நம்ம வந்து அதிகமாக ஃபுட் இன்டேக் பண்ணுறோம், ஆனால் எதுவும் சரியாக ஒர்க் பண்ணுறது கிடையாது. சாப்பிட்றோம், தூங்குறோம், இல்லை நம்ம ஒர்க் நேச்சர் அப்படி இருக்கும், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி எதுவும் பண்ணாமல் இது மாதிரி இருக்கிறதுனால நம்ம வெயிட் இன்க்ரீஸ் ஆகுது. ஆனால் நம்ம இதை வந்து சாப்பிட்ற சாப்பாட்டை கரெக்டாக நம்ம வந்து எனர்ஜி எக்ஸ்பெண்டிச்சரோ இல்லை கேலரி இன்டேக் பண்ணுறது வந்து கரெக்டாக நம்ம சாப்பிட்டோம்னாக்கா வெயிட் இன்க்ரீஸ் ஆக போகிறது கிடையாது. இப்படி இன்க்ரீஸ் ஆகிறதுனால தான் நமக்கு வந்து நிறைய ப்ராப்ளம், சைடு எஃபெக்ட் ஆகிறது, இல்லை வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதுனால வந்து நம்ம வெயிட் டிக்ரீஸ் பண்ணணும், weight loss பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்போ நம்ம நிறைய விஷயம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து இம்பார்ட்டண்டான விஷயம்லாம் நம்ம எடுத்துக்கணும். என்னென்னு ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா, கைக்கு எக்ஸசைஸ் பண்ணுங்க, காலுக்கு எக்ஸசைஸ் பண்ணுங்க, வயிற்றுக்கு மட்டும் எக்ஸசைஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னா ஒரு 7 டேஸில் 10 kg reduce ஆகும், 10 டேஸில் 15 kg reduce ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. ஆனால் அது ஒரு ஆரோக்கியமானதா, சயின்டிஃபிக்காக, அதாவது மருத்துவ ரீதியாக இது வந்து நம்ம நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதாவது நம்ம weight loss ஆகுது இல்லை ஃபேட் லாஸ் ஆகுது அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம பண்ணுற எக்ஸசைஸ் ப்ளஸ் ஃபுட்டு இப்படி இருக்கும்போது தான் நமக்கு வந்து வெயிட் டிடெக்ஷன் ஆகும். ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கனாக்கா, ஃபாஸ்ட்டாக ரெடியூஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய வீடியோஸ் அந்த மாதிரி பார்த்து பார்த்து
நான் எங்க போனாலும் என்கிட்ட கேட்கப்படுற பொதுவான கேள்வி.
நிறைய ஃபுட் இன்டேக் பண்ணுறது, நிறைய எனர்ஜி ட்ரிங்க் சாப்பிட்றது, இல்லை பவுடரு டைப்பில் மார்க்கெட்டிங் நிறைய வந்துட்டு இருக்கு, அதை வந்து ட்ரிங்க் மாதிரி எடுத்துக்கிறது. இந்த மாதிரி எடுத்தீங்கன்னாக்கா மருத்துவ ரீதியாக வந்து உங்களுக்கு சின்ன சின்ன சைடு எஃபெக்ட்லாம் வர வாய்ப்பு முக்கியம். அதை எடுத்துக்காம நீங்கள் வந்து எக்ஸசைஸ்லேயே எல்லாமே பண்ணலாம். இது ஃபுட்டு டயட், பேலன்ஸ்டு டயட்னு சொல்லுவாங்க. இந்த டயட் இருந்தாலே வந்து நம்ம வெயிட் டிக்ரீஸ் பண்ணுறதுக்கு 100% வந்து நம்ம ஈஸியாக பண்ணலாம். நம்ம எப்போ weight loss பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஐடியல் வெயிட் இருக்குமா அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும். ஐடியல் வெயிட்னா நம்ம ஹைட்டுக்கு தகுந்த வெயிட் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பிஎம்ஐ அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பாடி மாஸ் இன்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது நம்ம கால்குலேட் பண்ணி இருந்தீங்கன்னாக்கா பிரச்சனையே கிடையாது. நீங்கள் weight loss பண்ணவே வேண்டாம். ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் ரெகுலராக ரொட்டீனாக எக்ஸசைஸ் பண்ணாலே போதும், நீங்கள் வெயிட் ரிடக்ஷன் பண்ண வேண்டாம். ஆனால் அட் the same time நீங்கள் வந்து அந்த நார்மல்லேருந்து ஒபீஸ் போகிறீங்க, ஓவர் வெயிட் 1, 2 அது மாதிரி இருக்குங்களா, அந்த ரேஞ்சுக்கு போகிறீங்கன்னு சார் ஷோராக நீங்கள் வந்து உங்கள் ஃபுட்டு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு எக்ஸசைஸ் ரெகுலராக பண்ணுங்க. இப்படி பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகாது. இப்போ வெயிட் இன்க்ரீஸ் ஆகாமல் இருக்கணும்னா உங்கள்
பார்க்கிங் காசு, பாப்கார்ன் டாக்ஸி.
உடம்பை நீங்கள் தான் பார்த்துக்கணும், வேறு யாரும் பார்த்துக்க மாட்டாங்க. உங்கள் ஆரோக்கியம் உங்கள் கையில் தான் இருக்குது. வாரத்துக்கு 0.5லேருந்து 1 kg வரைக்கும் ரெடியூஸ் ஆகலாம், தப்பு கிடையாது. அதுக்கு மேலே நீங்கள் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அது உங்கள் உடலுக்கு ஆரோக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமானது இல்லவே இல்லை. அதனால் தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க.
குழந்தைங்க ஒரு 1.5 வருஷமா போய் ஸ்கூல்ல சறுக்கு விளையாட்டு, தூரி விளையாட்டு எல்லாம் விளையாடணும்.
எப்பவுமே வந்து உங்கள் உடல் நலனில் கவனமாக இருந்துக்கோங்க, கவனமாக பார்த்துக்கோங்க. வெயிட் இன்க்ரீஸ் ஆகாமல் இருந்ததுன்னா பெட்டர். அப்படி இன்க்ரீஸ் ஆச்சுன்னாங்க ஒன்றும் பயப்பட வேண்டாம். ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணுங்க. ப்ளஸ் டயட்டு, நீங்கள் டயட் இல்லாமல் எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னா வெயிட் டிக்ரீஸே ஆகாது, மெயின்டைன் தான் ஆகும். உங்களுக்கு ஒரு 50 kg இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் எக்ஸசைஸ் ப்ளஸ் டயட் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து டிக்ரீஸ் ஆகும். நான் மட்டும் டயட்லாம் இல்லைங்க சார், எக்ஸசைஸ் மட்டும் மட்டும் நல்லா சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து வெயிட் வந்து பேலன்ஸ் தான் ஆகும். அந்த 50 kgனா 50 kgல தான் இருக்கும், 100 kgனா 100 kg தான் இருக்கும். உனக்கு ஒரு 110 இருக்கீங்கன்னா 110ல தான் இருக்கும், அது டிக்ரீஸே ஆகாது. weight loss அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கிணத்துல தண்ணி மொள்ற போல தான்.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில
தண்ணி மொள்றோன்னு சொன்னீங்கன்னா நம்ம ஒரு பக்கெட்டை கிணத்துல போட்டு தண்ணி மொள்றோம். தண்ணி மொள்றப்போ நான் இந்த வந்து இந்த ஓரமாக மொண்டை இங்கே குறைஞ்சி போச்சு, அந்த ஓரமாக நாங்கள் குறைஞ்சி போச்சு அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. நமக்கு ஃபேட் ரெடியூஸ் ஆகும். அட் the same டைம்ல என்னன்னு கேட்டிங்கனாக்கா கையில் மட்டும்தான் குறைஞ்சிது, காலில் மட்டும் குறைஞ்சிது, அதை அப்டமனில் குறைஞ்சிது, என்னோட ட்ரங்க் ரீஜியன் அதை இடுப்பை சுற்றி குறைஞ்சது அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. ரெடியூஸ் ஆகும், ஆனால் இங்கே ரெடியூஸ் ஆச்சு அங்கே ரெடியூஸ் ஆச்சு அப்படின்றது வந்து நம்ம சொல்லவே முடியாது. இது வந்து இதை வச்சு நிறைய ஏமாற்று வேலைகள் நடந்துட்டு இருக்கு. கையில் மட்டும் எக்ஸசைஸ் பண்ணுங்க, காலில் மட்டும் எக்ஸசைஸ் பண்ணுங்க, வயிற்றுக்கு மட்டும் பண்ணுங்க, வயிற்றுல மட்டும் உங்களுக்கு குறைஞ்சிரும் அப்படின்னு. நீங்க எக்ஸசைஸ் பண்றீங்கன்னா ஸ்ட்ரென்தன் ஆகும். உடம்புக்கு ஃபேட்டு தேவையா அப்படின்னு சொன்னீங்கன்னா ஃபேட்டு கண்டிப்பாக தேவை. என்ன ரீசன் கேட்டிங்கன்னா நம்ம டெய்லி ஒர்க் பண்ணுறதுக்கு எனர்ஜி தேவை, அதர் ஃபங்க்ஷன்ஸுக்கு நம்ம ஒரு ஆற்றலாக ஒர்க் பண்ணணும், எனர்ஜெட்டிக்காக ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஃபேட் கண்டிப்பாக தேவை. ஆனால் அந்த டூ மச் ஆஃப் ஃபேட் அப்படின்றத பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம எக்ஸஸ் ஆகிறப்போ பாடியில் அதிகமாக வரப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஹார்ட் டிசீசஸ், ஸ்ட்ரோக் வர ஆரம்பிச்சிடும். அதாவது பக்கவாதம்னு சொல்லுவாங்க, இதய நோய்கள் எல்லாம் வர ஆரம்பிக்கும். இது எப்போன்னு கேட்டிங்கன்னா எக்ஸஸ் ஆஃப் ஃபேட் வந்து கொலஸ்ட்ராலாக மாறும். அப்போ கொலஸ்ட்ராலாக மாறுறப்போ உங்களோட ரத்த நாளங்கள்னு சொல்லுவாங்க, பிளட் வெசல்ஸ் சொல்லுவாங்க இல்லை, பிளட் வெசல்ஸ் அதில் போய் ஸ்டோர் ஆகிறப்போ உங்களோட பம்ப் பண்ணுற கெப்பாசிட்டி கம்மியாயிடும். வராமல் நீங்கள் பார்த்துக்கணும்னு சொன்னாங்க. உங்களோட உடல் எடையை நீங்கள் தான் பத்திரமா அதிகமாகாமல் கரெக்டாக மெயின்டைன் பண்ணீங்கன்னா இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு பக்க விளைவுகள் எதுவுமே இருக்காது. நேச்சராக எப்படி உடல் எடை குறைக்கிறது அப்படின்றது அடுத்த வீடியோவில் பார்க்கும். நன்றி.